அம்பேத்கரை அவமதித்த மத்திய அமைச்சர் அமித்ஷா ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி மூணார் மண்டலம் காங்கிரஸ் கமிட்டி தலைமையில் மூணார் டவுனில் கண்டன ஊர்வலமும் தர்ணாவும் நடத்தப்பட்டது. முன்னாள் எம்எல்ஏ ஏ.கே. மணி தர்ணாவை துவக்கி வைத்தார். அம்பேத்கரை அவமதித்த மத்திய அமைச்சர் அமித்ஷா ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி மூணார் மண்டலம் காங்கிரஸ் கமிட்டியின் தலைமையில் கண்டன ஊர்வலமும் தர்ணாவும் நடத்தப்பட்டது. முன்னாள் எம்எல்ஏ ஏ.கே. மணி தர்ணாவை துவக்கி வைத்தார்.
கல்வியை பயின்று கஷ்ட காலத்தில் கூட முடித்த டாக்டர் அம்பேத்கரை பற்றி மோசமான நிலையில பாராளுமன்றத்தில் உச்சரித்தால் அந்த அமித்ஷாவை இந்த நாட்டில் வைத்திருக்கக்கூடாது. உடனடியாக அவர் ராஜினாமா பண்ண வேண்டும். பிஜேபி நரேந்திர மோடி அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அமித்ஷா மீது சட்டபூர்வமான நடவடிக்கை உண்டாக வேண்டும். அரசியலில் இருந்து, அதிகாரத்திலிருந்து மாற வேண்டும் என்ற போராட்டத்தை தொடங்கித்தான் நாங்கள் இந்த போராட்டம் காங்கிரஸ் கட்சி நாடு முழுவதுமாக இன்று இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து மூணாறில் இந்த போராட்டம் இங்கே இருக்கக்கூடிய எல்லா
மண்டலம் தலைவர் சி. நெல்சன் தலைமை வகித்தார். அரசியலமைப்பை உருவாக்கிய அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷா அமைச்சராக தொடர தகுதியில்லை என்றும் ராஜினாமா செய்யவில்லை என்றால் கடுமையான போராட்டங்கள் நடத்தப்படும் என்றும் காங்கிரஸ் தலைவர்கள் தெரிவித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் டிசிசி பொதுச் செயலாளர் ஜி. முனியாண்டி, பிளாக் காங்கிரஸ் தலைவர் எஸ். விஜயகுமார், பிளாக் காங்கிரஸ் செயலாளர் ஆண்ட்ரோஸ், டிசிசி உறுப்பினர் கருப்பசாமி, பி. ஜெயராஜ், ஐஎன்டியூசி மூணார் மண்டலம் தலைவர் மார்ஷ் பீட்டர், முத்துராஜ், சுரேஷ், பஞ்சாயத்து துணைத் தலைவர் பாலச்சந்திரன் போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.